அதிமுகவை ஒன்றிணைத்து இரட்டை இலையை மீட்க அம்மா அணியுடன் பேச்சுவார்த்தை நடத்த தயார் என பன்னீர்செல்வத்தின் அறிவிப்பிற்கு பிறகு அதிமுகவில் பல்வேறு நிகழ்வுகள் அரங்கேறி வருகின்றன. சசிகலா குடும்பத்தை கட்சியிலிருந்து ஒதுக்க வேண்டும், ஜெயலலிதா மரணத்திற்கு நீதி விசாரணை வேண்டும் என்ற இரண்டு நிபந்தனைகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த தயார் என ஓபிஎஸ் அணி தெரிவித்தது. முதல்வருடன் அமைச்சர்கள் ஆலோசனை நடத்தி சசிகலா குடும்பத்தை கட்சி மற்றும் ஆட்சியிலிருந்து ஒதுக்கி வைப்பதாக தெரிவித்தனர். தினகரன் தனது பங்குக்கு தனி வியூகம் வகுத்து வருகிறார். முதல்வர் பதவி பறிபோனதால் பொங்கியெழுந்த paneerselvam அதிமுகவில் இருந்து பிரிந்து தனி அணியை உருவாக்கி அரசியல் செய்து வந்தார். இந்நிலையில் மீண்டும் இரு அணிகளும் இணைந்தவுடன் முதல்வராகிவிடலாம் என்ற பன்னீர்செல்வத்தின் எண்ணத்தை தகர்க்கும் வகையில் அதிமுக இணைந்தாலும் பழனிசாமியே முதல்வராக தொடர்வார் என மக்களவை துணை சபாநாயகர் தம்பிதுரை வெளிப்படையாக தெரிவித்துள்ளார். பன்னீர்செல்வத்துடன் பேசி சுமூக தீர்வு காண வேண்டும் எனவும் தம்பிதுரை தெரிவித்தார். இதனால் paneerselvam அதிர்ச்சி அடைந்துள்ளார். மறுபடியும் முதல்வர் ஆகலாம் என நினைத்தால் முடியாதோ என்ற சோகத்தில் உள்ளார் paneerselvam. தினகரனும் தனி வியூகம் வகுத்து வருவதால் அவர் தனி அணியை உருவாக்கக்கூடிய சூழலும் உள்ளது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.